ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிஸ்டமில் பார்ட் சிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பின்வருவற்றில் எந்த ஒரு ஜோடி எண்கள் சார்பகா எண்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் எதில் கேட்டிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த குரூப் ஒன் கொஷின் தான் இந்த கொஷின். இந்த இருக்கா, இந்த பின்வருவற்றில் எந்த ஒரு ஜோடி எண்கள் சார்பகா எண்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த குரூப் ஒன் கொஷின். இந்த கொஷின் பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். இதில் வந்து எது ப்ரைம் நம்பர்னு பாருங்கள். இது பதினாறு அறுபத்தி ரெண்டு வந்து ப்ரைம் நம்பர் கிடையாது. பதினெட்டு இருபத்தஞ்சி இதுவும் ப்ரைம் நம்பர் இல்லை. இருபத்தொன்று முப்பத்தஞ்சு எனது ப்ரைம் நம்பர் கிடையாது. ஆனால் இருபத்தி மூணு வந்து எனது ப்ரைம் நம்பர், பகா எண். அப்போ இந்த ஒரு நம்பரை வச்சு இது வந்து இந்த கோ ப்ரைம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ சார்பகா எண்கள் இருக்குன்னா எக்ஸ் கமா ஒய் வந்து ரெண்டு எண் கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து என்ன செய்யணும், ஒன்றா ஒன்றாவது டேபிளில் மட்டும் போகக்கூடியதான் கோ ப்ரைம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இதில் வந்து ஆன்சர் வந்து இது இருபத்தி மூணுங்கிறது பகா எண், அதை ஒன்று வச்சு நம்ம இந்த டி தான் ஆன்சர்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த சம் பாருங்கள். இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது, சிக்ஸ்த்து புக்கில். இந்த சம் வந்து நீங்கள் பண்ணி இந்த என்ன ஆன்சர் வரும் கமெண்ட்டில் பண்ணுங்கள் எனக்கு. பின்வரும் இணைகளில் எவை சார்பகா எண்கள் ஆகும், இதுக்கு வந்து என்ன ஆப்ஷன் வரும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.